ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து அதில் போன பயானில் வந்து அதை குறிப்பிடாமல் விட்டுருச்சு, அது தவறிடுச்சு. அது ஆக்சுவலாக அது பயான்லேயே அதை நான் கொண்டு வரதா பிளான், அது நான் மறந்த ஸ்கிப் ஆயிடுச்சு. அது கேள்வியில் வந்து நிறைய சகோதரர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் பர்சனலாகவும் வந்து நிறைய சகோதரர்கள் வந்து அதை கேட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இம்ரான் ஹுசேன் வந்து ஃபைவ் ஜியை தானே வந்து தாபத்துல் அர்துன்னு இப்போ சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து வரப்போகிற அந்த சர்வாதிகார ஆட்சியை வந்து தாபத்துல் அர்து அப்படின்னு சொல்லி நீங்கள் குறிப்பிடுறீங்க, இது இம்ரான் ஹுசேன் சொல்லாத விஷயத்தை நீங்கள் அவர் சொல்கிற மாதிரி சொல்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு இதில் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அது போன பயானில் நான் குறிப்பிட வேண்டியது, அது தவறிடுச்சு. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சகோதரர்கள் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து கவனிக்க தவறி இருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இம்ரான் ஹுசேன் வந்து அந்த பத்து பெரிய அடையாளங்களில் வரக்கூடிய அந்த அதிசய பிராணின்னு மக்கள்லாம் நம்பி வச்சிருக்காங்க இல்லையா? இப்போ அந்த இடத்துல அதை விளக்கு விளக்கம் சொல்லும்போது beast will emerging from earth அப்படின்னு தான் சொல்றாரு. அதாவது பீஸ்ட் தாபத்துல் அர்து வெளிப்படும் அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவர் விளக்கம் கொடுக்கும்போது அது வந்து இஸ்ரேலிருந்து வரக்கூடிய ஒரு ஆட்சி தான் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுறாரு. quran இல் ஜெருசலம்ங்கிற அந்த புக்கிலும் அதை குறிப்பிடுறாரு. அது இல்லாம இன்னொரு வீடியோலையும் அதை குறிப்பிடுறாரு. அதை பத்தி அதிகமா அவர் பேசுறது இல்லை. அதாவது அந்த பிராணியை பத்தி அவர் பெருசா பேசுறது இல்லை. ஏன்னா அவருடைய டாபிக் வந்து வேறையா இருக்குல்ல. அந்த quran இல் ஜெருசலம்ங்கிற அந்த டாபிக் இருக்கும்போது அப்ப அதை சுற்றி அவர் வேற வேற விஷயங்கள்ல பேசும்போது அவர் இந்த இடத்துல ஸ்பெசிஃபிக்கா வந்து அதிகமா வந்து நிறைய இடங்கள்ல அவர் வந்து அவர் ரிப்பீட் பண்றது இல்லை. இஸ்ரேலுடைய அந்த சர்வாதிகார ஆட்சி தான் வந்து தாபத்துல் அர்துன்ட்டு நிறைய பயான்கள்ல அவர் சொல்றது இல்லை. ஏன்னா அந்த டாபிக் வந்து அவர் அதிகமா பேசுறது இல்லை. அதே தஜ்ஜாலை பத்தி பாத்தீங்கன்னா அதிகமான டாபிக்ஸ் வந்து அவர் பேசிட்டு இருக்கிறார். தஜ்ஜாலு அவ்வலு ஜமானு, தஜ்ஜாலு ஆஹிரு ஜமானு, தஜ்ஜாலன் ஜசது, இது மாதிரி நிறைய டாபிக்ல பேசும்போது எல்லா இடங்கள்லயுமே அந்த இடத்துல வந்து தாபத்துல் அர்துன்னு குறிப்பிடும்போது அந்த ஃபைவ் ஜி உடைய அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் தான் அது அப்படின்னு சொல்லி அவர் விளக்கம் வந்து சொல்றாரு. இப்போ இந்த இடத்துல சகோதரர்கள் எங்க குழம்பிக்கிறாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, இது பழைய விளக்கம், இது புது விளக்கம், அந்த புது விளக்கம் வந்து எனக்கு தெரியல, அதனால வந்து நீங்க பழைய விளக்கத்தை குறிப்பிடுறீங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து தவறான ஒரு புரிதல். இது நான் அவருடைய பயானை பார்த்த வரைக்கும், அது இல்லாம இன்னும் ரெண்டு மூணு சகோதரர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட நான் விசாரிச்ச வரைக்கும் அந்த அவருடைய ரெகுலர் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அப்ப அவங்களுடைய அந்த இது விசாரிக்கும். ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் வந்து அந்த அளவுக்கு தெரியாது, இருந்தாலும் நான் புரிஞ்சுக்குவேன். அந்த ஒரு அடிப்படையில் நாம விசாரிச்ச வரைக்கும் இரண்டுமே வேற வேற விஷயங்கள். இது ரெண்டுமே ஒண்ணுன்னு நினைச்சதுனால் ஏற்பட்ட குழப்பம் தான் அது. அதாவது இந்த தாபத்துல் அர்துன்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழாவது அத்தியாயத்துல எண்பத்தி ரெண்டாவது வசனத்துல வரக்கூடிய அந்த தாபத்துல் அர்து அது வந்து இஸ்ரேலுடைய சர்வாதிகார ஆட்சியை தான் குறிக்கும். அதுதான் அவர் கொடுக்கிற அந்த விளக்கம். அதே முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துல பதினாலாவது வசனத்துல சுலைமான் நபியுடைய அந்த கைத்தடியை வந்து ஒரு தாபத்துல் அர்து வந்து அரிச்சது அப்படின்னு சொல்லி quran ல வந்து ALLAH சொல்லுவான். அந்த இடத்துல அவர் விளக்கம் சொல்லும் போது அந்த தாபத்துல் அர்துக்கு வந்து அவர் என்ன சொல்வார்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ம்பாங்க. ஒரே தாபத்துல் அர்துக்கு வந்து சௌரியத்துக்கு நீங்க ரெண்டு மாதிரி விளக்கம் சொல்லலாமா அப்படின்னு நீங்க வந்து ஒரு கேள்வி கேட்கலாம். இது வந்து விளக்கம் நாம மட்டும் இல்ல, சுன்னத்துல் ஜமாத்தா இருக்கட்டும், தௌஹீத் ஜமாத்தா இருக்கட்டும், எல்லாருமே இந்த ரெண்டு வசனங்களுக்கும், அதாவது இருபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு வரல எண்பத்தி ரெண்டுல வர்ற தாபத்துல் அர்துக்கு அதிசய பிராணி பேசும் பிராணின்னு அவங்க விளக்கம் சொல்றாங்க. மொழியாக்கமும் அப்படிதான் பண்றாங்க. அதே முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துல பதினாலாவது வசனத்துல பாத்தீங்க அப்படின்னா தாபத்துல் அர்துக்கு அந்த இடத்துல என்ன கொடுக்குறாங்க, கரையான்கள்னு கொடுக்குறாங்க. அந்த கரையானுங்கிற அந்த கரையான் அரிக்கக்கூடிய அந்த கைத்தடி அப்படின்னு வருது இல்லையா முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துல பதினாலாவது வசனத்துல, அதைத்தான் இவர் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்னு சொல்லி இவர் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்றாரு.
அதே வந்து இந்த இருபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் அவர் அதே கருத்துல தான் இருக்கிறாரு, அது மாறல. இவர் கருத்தை மாத்திக்கிட்டாரு, புது கருத்து அப்படின்னு சொல்றவங்க இதை நான் கருத்தை மாத்திக்கிட்டேன்னு அவர் சொல்ற அந்த வீடியோ வந்து எனக்கு கொடுங்க. அவர் சொல்ற விளக்கம் எனக்கு தெரியும். ஃபைவ் ஜி பத்தி பேசுற வீடியோக்கள் அதை நம்மளும் பார்த்திருக்கோம், அது எனக்கு தெரியுது. அது வந்து அதான் நான் சொல்றேன்ல, ரெண்டும் வேற வேற விஷயங்கள்ங்கிறேன், ரெண்டும் ஒண்ணுதான். இதை நான் பழைய கருத்து, இது என்னுடைய புது புது கருத்துன்னு சொல்லி அவர் சொன்னதே கிடையாது. அதனால நீங்க தான் தவறா அதை புரிஞ்சிருக்கீங்கிறத வந்து நான் இதுல குறிப்பிடுறேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. இருபத்தி ஏழாவது அத்தியாயத்துல எண்பத்தி ரெண்டாவது வசனத்துல வரக்கூடிய தாபத்துல் அர்து, அந்த பத்து பெரிய அடையாளங்கள்ல வரக்கூடிய அந்த தாபத்துல் அர்துங்கிறது அதிசய பிராணி என்று நம்பக்கூடிய அந்த தாபத்துல் அர்துங்கிறது ஜெருசலத்துடைய அந்த சர்வாதிகார ஆட்சியை குறிக்கும். அது முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துல வரக்கூடிய பதினாலாவது வசனம், அதுல வரக்கூடிய அந்த கைத்தடியை அரிச்ச அந்த தாபத்துல் அர்து அப்படிங்கிறது அது வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் அந்த ஃபைவ் ஜியை குறிக்குங்கிறது தான் இம்ரான் ஹுசைனுடைய கருத்து. அது பற்றி அது இன்னும் வந்து நம்ம அதை டெப்தா போகல. அது தஜ்ஜால் டாபிக் வந்து இன்னும் நாம வந்து அதை ஸ்டடி பண்ணல. இன்ஷால்லா தஜ்ஜாலை பற்றி விளக்கும் போது அது எப்படி அந்த ஃபைவ் ஜி வந்து இவர் கம்பேர் பண்றாரு அப்படிங்கிறத இன்ஷால்லா யோசிச்சு பார்ப்போம். இல்லைன்னா அது நம்முடைய விளக்கம் என்ன இருக்கோ அதை வந்து நாம சொல்லுவோம். ஏன்னா அவர் சொல்ற அந்த எல்லா விஷயமும் வந்து நாம வந்து ஏத்துக்கிறதும் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் வந்து நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தனியா இருக்கும், அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ தனியா இருக்கும். இங்க இந்த அடிப்படையில இதுதான் இதோடைய விளக்கம். quran உடைய ரெண்டு தாபத்துல் அர்தை பற்றி இருக்கு. இதுவும் வேற அதுவும் வேற. இவங்களே அப்படிதான் மொழிபெயர்த்து வச்சிருக்காங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல வரும்போது அதிசய பிராணி அந்த கைத்தடியை அரித்ததுன்னு சொல்லிட்டு quran உடைய எந்த டிரான்ஸ்லேஷன்லயும் இல்லை. இந்த இடத்துல கரையான்களை அனுப்பினோம் அப்படின்னு தான் இருக்கு. கரையான்களை கொண்டு அந்த கைத்தடியை அரைக்க வச்சோம் அப்படின்னு சொல்லி தான் எல்லா சுன்னத்துல் ஜமாத்துடைய டிரான்ஸ்லேஷன், பிஜேவுடைய மொழிபெயர்ப்பு, தௌஹீது தௌஹீதுடைய அந்த மொழிபெயர்ப்புல எடுத்தீங்கனாலும் அப்படிதான் இருக்கே தவிர மற்றபடி ரெண்டு பேருமே ரெண்டா தான் விளக்கம் சொல்றாங்க. சோ நாமளும் அந்த மாதிரி தான் ரெண்டா விளக்கம் சொல்றோம். ஒரு தாபத்துல் அர்து வேற, இந்த தாபத்துல் அர்து வேறங்கிறது புரிஞ்சுக்கிட்டோம்னா எந்த ஒரு குழப்பமும் கிடையாது. இது வந்து அந்த போன பயான்ல அது குறிப்பிடாம விட்ட ஒரு விஷயம். இது ஒரு எக்ஸ்ட்ராவா நம்ம இதில் ஆட் பண்றோம். இனியிலிருந்து அடுத்ததாக இன்ஷால்லா நீங்க அந்த சென்ற பகுதியுடைய தொடர்ச்சியை நீங்க இனிமே பாருங்க.
இப்ப இதுல கிரேட்டர் இஸ்ரேலை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கணும். ஏன்னா இந்த கிரேட் கிரேட்டர் இஸ்ரேலை பத்தி நிறைய முன்னறிவிப்பு இருக்கு. அதுவும் அந்த அவங்களுடைய அஜெண்டா இருக்குல்ல, அதுவும் சேர்த்து பார்த்தாதான் நிறைய விஷயம் புரியும். ஏன்னா இது நடக்க போற விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு இது நடந்துட்டு இருக்கிற இந்த கொரோனா போரியான விஷயங்கள் கூட என்னது, அதுக்காக வைக்கப்பட்ட ஒரு மூவ். செஸ் போர்டு இருக்கும், ராஜா அங்க இருப்பான், ராஜா இருப்பான், ஒரு லைன் இருக்கும், நடுவு சிப்பாய்கள் இருக்கும், இந்த பக்கம் இருக்கும். இந்த பக்கம் நான் ஒரு சிப்பாய் எடுத்து இப்படி வைப்பேன். என் டார்கெட் என்ன? சிப்பாய் நவுத்துறதா? ராஜாவுக்காக அந்த ராஜா வந்து செக் வைக்கணும். அது வரைக்குமான ஸ்டெப்ஸ் நோச்சிட்டு இருப்பேன். அப்ப அந்த மாதிரி ஒரு மூவ் தான் என்னது இப்ப வச்சிருக்கிற இந்த மூவ். இப்ப இந்த மாதிரி ஒரு நோய் வந்து தொற்று நோய் மூலமாக ஒரு விஷயம் வந்து இப்ப நடந்துட்டு இருக்குல்ல உலகத்துல. ஒரு சாதாரண வந்து இந்த அளவுக்கு பாதிப்புக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய மக்களை நம்ம உலகத்தையே ஸ்தம்பிக்க வச்சிருவோமா ஒரு நோய்க்காக? இது பின்னாடி இருக்கிற மூவ் என்னங்கிறது பேசுறேன். அதான் சொல்றேன், இனி வாழ்க்கை இப்படிதான் இருக்க போகுது. நம்ம பயிற்சி எடுத்துக்கணும் மன அளவுல. இந்த இருபத்தோரு நாள் கலந்த உடனே மறுபடியும் வந்து தேனாறு பாலாறுலாம் கிடையாது. அப்ப இது எல்லாமே கிரேட்டர் இஸ்ரேல் அஜெண்டாவை நோக்கிய முதல் ஸ்டெப் தான் இது. இது தாபத்துல் அர்துடைய ஒரு செயல் தான் இது. இன்னைக்கு நீங்க வீட்டுல உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் யாரு? இந்த மிருகம். அது எப்படி அதெல்லாம் வரும், ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாமே லிங்க் ஆகும் கடைசியா.
பாத்தீங்கன்னா கிரேட்டர் இஸ்ரேல்னா என்ன? அகண்ட பாரதம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் இதெல்லாமே உள்ளடக்கி ஒரே பாரதம். இதுக்கு பேர் என்னது? அகண்ட பாரதம். இது யாருடைய கனவு? இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் இவங்க போன அந்த மாதிரி கனவு. அதே மாதிரி தான் அகண்ட இஸ்ரேல், கிரேட்டர் இஸ்ரேல், பெரிய இஸ்ரேல். அந்த ஒரு இஸ்ரேலை நோக்கி தான் அவங்க ஆசைப்படுறாங்க. ஏன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா இஸ்ரேல்களும் அங்க வரணும், நிலப்பரப்பும் பெரிய லெவல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மனித குலத்தையும் அவங்க தலைமை தாங்கி அங்க வழி நடத்தணும். ஒரு புனித தலம் வேற அங்க கட்டணும், ஒரு காபா அங்க அவங்க கட்டணும், அதை கிப்லாவா உலகத்துக்கே வைக்கணும். சிறிது காலம் தள்ளி அது வந்து மசியும் வந்து அந்த வந்து அதுல உட்கார்ந்து ஆட்சி பண்ணும். இதுதான் அவங்களுடைய கிரேட்டர் இஸ்ரேலுடைய மூன்று அவங்களுடைய கோரிக்கைகள். அதாவது நிலப்பரப்பு பெருசு, வழிபாட்டு தலம் காபா ஒண்ணு கட்டணும், மூன்றாம் கோயில் கட்டணும், பிளஸ் மசாயா உட்கார வச்சு ஆட்சி வந்து செய்ய வைக்கணும். இது பாத்தீங்க அப்படின்னா பைபிள்ல வந்து முன்னறிவிப்பு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ALLAH இது கொடுத்தானான்னு கேட்டா ஆமா கொடுத்திருக்கான். ஆனா அது எப்போனா நல்லபடியா நடந்துக்கும் போதுதான். இது பாத்தீங்கன்னா ஆதியாகமம்ல ஆதியாகமம்ல பதினஞ்சாவது அத்தியாயத்துல பதினெட்டாவது வசனத்துல அந்த நிலப்பரப்புகளை ALLAH சொல்றான். சிரியா, லெபனானு, எகிப்துடைய சில பகுதி, சவுதி அரேபியால பாதி, ஈராக்ல ஒரு ஈராக்ல ஒரு பகுதி பாதி, துருக்கியில ஒரு பிட்டு, இது எல்லாமே சேர்த்து என்னது? கிரேட்டர் இஸ்ரேல். இப்ப இதற்காக தான் மூன்றாம் உலக போர் நடக்கும். இது இங்க வாழ்ந்துட்டு இருக்கிற muslim கள் எல்லாம் சாவாங்க. அப்ப அது கொல்லும் போது நடந்துக்கும்ல, அதுதான் மிருகம். அந்த மிருகத்தை என்ன நினைச்சுக்கிறாங்க? நல்ல மிருகம் நினைச்சுக்கிறாங்க. அது நம்ம ஜமாத்து சார்பா தாவா செய்யும். நம்ம ஜமாத்து தாயி, மாநில பேச்சாளர் தாயி மிருகம் அவர்கள், மாண்புமிகு மிருகம், இப்படி கிடையாது. அந்த மாதிரிலாம் மிருகம் பேசுற ஆரிய கேசட் நம்ம வித்துடலாம். மிருகம் பதினெட்டுக்கும் மேற்பட்ட தலைப்புல பேசி இப்பெல்லாம் பேசாது. மிருகம் சுழுக்கு எடுக்கிறதுக்கு வருது நமக்கு. மிருகம் வந்து நமக்கு நல்ல மிருகம் கிடையாது, அது கெட்ட மிருகம். அது கொல்றதுக்காக ALLAH அனுப்புறான். அப்ப இதை வந்து ALLAH சொல்றான், இவ்வளவு பெருசா அவங்களுக்கு நாடு வேணும். அவங்க மேப் வச்சிருக்காங்க. கிரேட்டர் இஸ்ரேல் நம்ம சொல்றதுல அது எப்படி அப்படின்னா கிரேட்டர் இஸ்ரேல் கூகுள் டைப் பண்ணு, அவங்களே ஒரு மேப் வச்சிருக்காங்க. எத்தனை மேப் இருக்கு நீங்களே பாருங்க. அது அவங்க இஸ்ரேலுடைய சட்டசபைக்கு போனீங்கன்னா கென்னசெட் அப்படிங்கிறது அவங்களுடைய சட்டசபை, அந்த சட்ட அந்த பார்லிமெண்ட். இந்த பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா ஒட்டி வச்சிருந்தாங்க பார்லிமெண்ட்லயே உள்ள. இதுதான் எங்களுடைய வருங்கால மேப், இன்னைக்கு மேப் இல்ல, வருங்காலம். இவனும் வச்சிருக்கான்ல, இங்க இருக்கிறவங்க வச்சிருக்காங்க அகண்ட பாரதம்ட்டு, அந்த மேப் அவங்ககிட்ட கேட்டு பாருங்க. அப்ப அது மாதிரி கிரேட்டர் இஸ்ரேல் மேப் அவன் வச்சிருக்கான். அப்ப அந்த பகுதி வந்து பைபிள்ல வந்து ALLAH அவங்களுக்கு கொடுத்ததா ஒரு வாக்குறுதி வந்து இருக்கு. அதே மாதிரி யாரு இப்ராஹிம் நபிக்கு அது வாக்குறுதி கொடுத்ததா எந்த இடத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆதியாகமம்ல இப்ராஹிம் நபிட்ட ALLAH சொல்றான், அந்த வாக்குறுதியாக கொடுக்குறான். அதே மாதிரி யாத்ராமகம்ல பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணாவது அத்தியாயத்துல முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணுல மூசா நபிக்கு இந்த வாக்குறுதி கொடுக்குறான். மூசா நபிக்கும் இதை கொடுக்குறான். இதே பாத்தீங்க அப்படின்னா quran உம் வந்து இது ஒத்துக்குது. இப்படி மூசா நபிக்கு அந்த புண்ணிய பூமி ஜெருசலம் ALLAH கொடுத்தானான்னு கேட்டா ஆமா கொடுத்தான். இது பாத்தீங்கன்னா அஞ்சாவது அத்தியாயத்துல இருபத்தி ஓராவது வசனத்துல ALLAH சொல்றான், என் சமூகத்தாரே உங்களுக்காக ALLAH விதித்துள்ள புண்ணிய பூமியில் நுழையுங்கள். அப்ப அந்த புண்ணிய பூமி எது? இதுதான் அருச முகத்தசா. அருசுங்கிறது பூமி, புண்ணியம்ங்கிறது முகத்தஸ். அருச முகத்தசா இதுதான் வந்து இம்ரான் ஹுசைன் சொல்லுவாரு. தாபத்துல் அர்ஸ அப்படின்னா தாபத்துல் அர்த முகத்தசா, புண்ணிய பூமியில் இருந்து ஒரு பிராணியை வெளிப்படுத்துவோம். இப்படிதான் பொருள். quran உக்கு quran ஐ வச்சு விளக்கம் அவர் கொடுக்கிறார். புண்ணிய பூமியில் நுழையுங்கள், இன்னும் நீங்கள் புறமுதுகு காட்டி திரும்பி ஓடாதீர்கள், அப்படி செய்தால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாக திரும்புவீர்கள் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். இப்போ உங்களுக்காக ALLAH விதித்துள்ள, அப்ப ALLAH உங்களுக்கு விதிச்சது உண்மைதான். ஆனா அது எப்போன்னா ALLAHவை மட்டுமே அவர்கள் சார்ந்திருந்து நல்லறங்கள் செய்து அதை நல்லபடியா வாங்கணும். அமெரிக்காவை சார்ந்திருந்து தீயறம் செய்து அநியாயமா புடுங்க கூடாது. அப்படி புடுங்கி அந்த இடத்துல குடியேறினீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் வாஷ் போடுறதுக்கு மசி எல்லாம் அனுப்புவோம். யார? ஈசா நபி எல்லாம் அனுப்புவோம். அவங்க இந்த பனிஷ்மெண்ட்டை கொடுப்பாங்க. இதுதான் வந்து விஷயம். இப்ப இந்த கிரேட் இஸ்ரேல் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கும். அதுதான் வந்து இருபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு ALLAH சொல்றான், பூமியிலிருந்து ஒரு பிராணி வெளிப்பட்டுரும், அது கண்டிப்பா நடந்துரும் சொல்றான். இது ஹதீஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு விளக்கம் இருக்கு. அதான் அந்த பைத்துல் முகத்தஸின் எழுச்சி மதீனாவின் வீழ்ச்சிக்கான நேரமாகும். பைத்துல் முகத்தஸ் எழுச்சி பெறுவது மதீனாவை வீழ்த்திவிடும். மதீனாவின் வீழ்ச்சி பெரிய போருக்கான நேரமாகும். மது பெரிய போர் கான்ஸ்டான்டின் நோபிலின் வெற்றிக்கான நேரமாகும். கான்ஸ்டான்டின் நோபிலின் வெற்றி தஜ்ஜாலின் வெடிப்பழுவதற்கான நேரமாகும். அப்ப சீக்வன்ஸ் வந்துட்டு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ் சொல்றாங்களா, பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி மதீனாவுடைய வீழ்ச்சிக்கு நேரமாகும். அப்ப மதீனாவுடைய எண்டு வரைக்குமே அவங்க பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது இதுல இருந்து ஒரு புறப்பட பார்க்க முடியும். மதீனாவுடைய வாசல் வரைக்குமே இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் வந்து தஜ்ஜால் மதீனாவுடைய வாசல் வரைக்கும் வந்துருவான்னு இருக்குல்ல, தஜ்ஜால் மதீனாவுடைய வாசல் வரைக்கும் வந்துருவான், அதுக்கப்புறம் வானவர்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிடுவாங்கன்ட்டு. அப்ப கிரேட்டர் இஸ்ரேல் அஜெண்டால அவங்க வந்து இது வரைக்குமே அவங்க வந்து கணக்கு போட்டு வச்சிருக்காங்க. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு சில ஹதீஸும் வச்சு பார்க்கும்போது இஸ்ரேல் தான் அந்த பிராணிங்கிறது அழகா புரியுது. ஒரு சையான ஹதீஸ். என்ன ஹதீஸ்னு பாத்தீங்கன்னா அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இது சையான தரத்துல இருக்கு. முஸ்னத் அஹமதுல இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு. புகாரி இமாம் வந்து அவர் எழுதின ஒரு புக் தாரிகுல் கபீர்ன்ட்டு, அதுல பாத்தீங்கன்னா ஆறாவது வால்யூம்ல நூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸ். புகாரி இமாம் குறிப்பிட்டிருக்கிற ஹதீஸ் பிளஸ் அகமதுல வருது. சை நாசிருதீன் அல்பானியுடைய அந்த தஹக்கீம்ல பாத்தீங்கன்னா சைன்னு தான் அது கொடுத்திருக்காங்க. இது பலவீனம்லாம் இந்த ஹதீஸ்னு சொல்ல முடியாது. இது ஒத்துக்கிறாங்க. சலஃபி ஆலிம் ஒரு ஆள் வந்து யூடியூப்ல ஒரு பயான் அப்லோட் பண்ணிருக்கிறார் பிராணியை பத்தி. அவர் குறிப்பிடும்போது இந்த ஹதீஸும் குறிப்பிடுறாரு. புரியுங்களா? அப்ப அதையும் கூடுதல் தகவல் சொல்லிடணும். கேட்டா உடனே அப்புறம் வேற வேற மாதிரி இவன் மேட்ச் பண்ண உடனே அந்த ஹதீஸ் பலவீனம்னு சொல்லக்கூடாது. சலஃபி உலமாக்களே இந்த ஹதீஸை வந்து பலம்னு சொல்லி அதை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பிராணி வந்து வெளிப்படும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பிராணி வெளிப்படும், அது மனிதர்களின் மூக்கின் மீது ஒரு அடையாளம் போடும், அவர்கள் நீண்ட நாள் வாழ்வார்கள். ஒரு மனிதர் ஒட்டகம் ஒன்றை வாங்குவார், அவரிடம் ஒரு வேறு ஒருவர் கேட்பார், நீ யாரிடமிருந்து இந்த ஒட்டகத்தை வாங்கினாய் என்று. அதற்கு அவர் கூறுவார், முத்திரை வைத்திருந்த ஒருவரிடம் இருந்து நான் இதை வாங்கினேன். அந்த பிராணி வந்து ஒரு முத்திரை போடும். அந்த முத்திரையை வந்து வச்சதுக்கு அப்புறம் ஒரு ஆள் ஒட்டகம் வாங்குவாரு, ஒரு ஆள் கேட்பாரு, ஏப்பா யார்கிட்டப்பா ஒட்டகம் வாங்கினேன்ட்டு. இந்த முத்திரை வச்சிருந்த ஒரு ஆள்கிட்ட நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அந்த பிராணி பேசுங்கிற. அப்ப இவ்வளவுதான் இந்த டீட்டெயில் இருக்கு. அப்ப இதுல வந்து என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னு பாத்தீங்கன்னா, எல்லா மனிதர்கள் மீதும் அது முத்திரை போடும் சொல்லி யார் சொல்றான்? ALLAH வுடைய தூதர் சொல்றான். இன்னைக்கு ஒரு ரவுடி கும்பல் எல்லார் மேலையும் முத்திரை போட முடியுமா? எல்லாரையும் கம்பல் பண்ணி ஒரு சீல் வைக்க முடியுமா? ஒரு மத கும்பல் எல்லா மேலையும் முத்திரை போட்டு ஒரு சீல் வைக்க முடியுமா? அந்த மதத்தை பின்பற்றவனுக்கு மட்டும்தான் முத்திரை வைக்க முடியும். யாருனால எல்லார் மேலையும் வலுக்கட்டாயமாக இன்னைக்கு சீல் வைக்க முடியும்? யாருனால முடியும்? அரசாங்கத்தினாலதான் முடியும். புரியுதா இல்லையா? அப்ப ஒரு அந்த பிராணி அரசாங்கம் தான் நாம் குறிப்பிடுறது மேட்ச் ஆகுதா இல்லையா? மனிதர்கள் எல்லாரையும் கம்பல் பண்ணி நீ முஸ்லீமா இரு, கிறிஸ்டினா இரு, காஃபிரா இரு, நாத்திகனா இரு, என்னவா வேணாலும் இருந்துட்டு போ, முத்திரை வாங்கிக்கோ, முத்திரை நீ வச்சே ஆகணும் அப்படின்னு வைக்க முடியும்னா அது யாருனால முடியும்? எல்லாருக்கும் ஆதார் அட்டை அவசியம்னு யாருனால சொல்ல முடியும்?
எல்லாருக்கும் டாக்குமெண்ட் வேணும்னு யாருனால சொல்ல முடியும்? என்ஆர்சி எல்லாருக்கும் வேணும்னு யாருனால சொல்ல முடியும்? புரியுதா இல்லையா? அப்ப அந்த முத்திரை எது தொடர்பான முத்திரை? மனித வாழ்க்கையில ஆயிரத்தி எட்டு டிபார்ட்மெண்ட் இருக்கு. இது எந்த டிபார்ட்மெண்ட் ரசூலா பேசுறேன்? விற்கிறதும் வாங்குறதும். புரியுதா இல்லையா? அப்போ விற்கிறது வாங்குறது தனிநபரோ ஒரு மத குரு டிசைட் பண்ற விஷயமா, இல்ல கவர்மெண்ட் அத்தாரிட்டி டிசைட் பண்ற விஷயமா? இன்னைக்கு அந்த சீல் இருந்தாதான் உன்னால வாங்க முடியும். பேன் கார்டு இருந்தா தான் உங்களால ரிஜிஸ்டர் பண்ண முடியும். புரியுதா இல்லையா? சொல்றது அளவு புரியுதா இல்லையா? என்ன விஷயம்? ரசூலா எதை பேசுறாங்கன்னு புரியுதா இல்லையா? ஒருத்தன் ஒரு வண்டி, அது ஒட்டகம்னா ஒரு வண்டின்னு வச்சுங்க. ஒருத்தன் ஒரு கார் வாங்குறான். கார் யார்கிட்ட வாங்கின? டீலர் யாரு? அவன் இருக்கு. வெறும் ஆன்லைன் பேமெண்ட்னு ஆயிருச்சு. இப்ப ஆயிரம் நோட்டு செல்லாதுங்க. ஆயிரம் நோட்டு வச்சு எவனாவது வியாபாரம் பண்ண முடியுமா? அதே அடுத்து ரூபா நோட்டு செல்லாதுன்னு எவனாவது ரூபா நோட்டு வச்சுட்டு வியாபாரம் பண்ண முடியுமா? அப்போ இந்த வேலையை வந்து அந்த பிராணி செய்யும் அப்படின்னா அந்த பிராணி எதா இருக்கும்? இதுல இருந்து நாம வந்து அழகா புரிஞ்சுக்க முடியுது ஏன் வியாபாரத்தை குறிப்பிடுறாங்க அப்படின்னா பொருளாதாரத்தை. இப்போ பொருளாதாரத்தை என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுதான் குறிக்கும். இப்ப இதை ஏன் நம்ம கிரேட்டர் இஸ்ரேல நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உலகத்துக்கே இந்த நிலைமை இது ஏற்படுத்துங்கிறாங்க. யாரு? இந்த பிராணி மனிதர்கள் எல்லாருக்குமே இது கொண்டு வரும். ஒரு நாட்டுக்குள்ள இருக்கிறவன் இல்ல, ஒரு பகுதிக்குள்ள இருக்கிறவன் இல்ல, மனிதர்களுக்கே அந்த முத்திரை வைப்பான். அது சொல்ற பேச்சு கேட்கறவன் மட்டும்தான் வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும், வேற எதுவுமே பண்ணவே முடியாதுங்கிறான். அப்போ உலக கரன்சியாக எந்த கரன்சி வரப்போகுது? அந்த பிராணியுடைய கரன்சி வரப்போகுது. அது என்ன கரன்சி? சீல் வைக்கப்பட்ட ஒரு டிஜிட்டல் கரன்சி. இன்னைக்கு பாஷையில சொல்ல போனா அது என்னது? டிஜிட்டல் கரன்சி. அது வந்து அப்ளை பண்ணும். ஒரு சூப்பர் பவருக்கு என்ன தேவை? ரெண்டு தேவை. ஒன்னு பலம், மிலிட்டரி பவர். இன்னொன்னு பொலி எக்கனாமிக்கல் பவர். எக்கனாமிக்கல் பவர் வேணும். இன்னைக்கு அமெரிக்கா விழுந்துகிட்டே வருது அதால பாதாளத்துல. இன்னைக்கு அந்த கொரோனா வைரஸ் மூலமாக அமெரிக்காவுடைய பொருளாதாரம் எங்க போயிட்டு இருக்கு? அதால பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. கச்சா எண்ணெயும் விழுந்துட்டு வருது, கிடு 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 கிடுன்ட்டு. டாலரும் இறங்கிருச்சு. இந்தியாவுடைய ஷேர் மார்க்கெட் அவுட்டு, அமெரிக்காவுடைய ஷேர் மார்க்கெட் அவுட்டு, சைனாவுடைய ஷேர் மார்க்கெட் அவுட்டு, எல்லாமே காலி ஆயிட்டு வருது. அப்ப அடுத்தது டாலரை வச்சு தான் இன்னைக்கு எல்லாருமே உலக கரன்சி என்ன எதை வச்சு பிரிண்ட் பண்ணிட்டு இருக்கான்? இந்தியாவில கரன்சி, அதான் அந்த கரன்சியுடைய சைத்தானின் கரன்சின்னு பயன் பேசிருக்கல, அதுல டீட்டெயிலா சொல்லியிருப்பேன் பாருங்க. கோல்டு வச்சு ஒரு காலத்துல கோல்டு எவ்வளவு இருக்கும் உங்ககிட்ட, அந்த அளவுக்கு உங்க நாட்டு ரூபா நோட்டு நீங்க அச்சடிக்கலாம். அடுத்தது என்ன கொண்டு வந்தான்? கோல்டு இடத்துல டாலர் கொண்டு வந்தான். டாலருக்கு பேக்கப்ல என்ன இருந்துச்சு? கோல்டு இருந்துச்சு. இப்ப இந்த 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 இது சீட்டு கட்டு விளையாடுற மாதிரி அந்த ஸ்ட்ரைக்கர் வச்சுட்டு இந்த டப்பால இப்ப மூணுமே எடுக்கலாம், எதுலையுமே எதுவுமே காணோம், வெறும் டப்பா வச்சு ஊட்டிட்டு இருக்கிறோம். இப்ப நீ பேப்பர் கரன்சி பொறுத்த வரைக்கும் அதுக்கு அடிப்படையே கிடையாது. அது இன்னைக்கோ நாளைக்கோ அதுக்கு சமாதி கட்ட வேண்டிய தேவை இருக்கு. அதுக்கு கிடைச்ச மிகப்பெரிய டூல் எது? வைரஸ். இந்த வைரஸ்னால இது தின்றுச்சு, இந்த தாபத்துலாறு தின்றுச்சு. எதை? இந்த கரன்சி எது தின்றுச்சு? கரோனாங்கிற அந்த தாபத்துலாறு தின்னு அழிச்சிருச்சு, சாப்பிட்டுருச்சுப்பா, காணோம்பா. ஒரு மாசம் நீங்க வீட்டுக்கெல்லாம் போலியா? ஆமாங்க. பாக்கெட்ல காசு இருக்கா? இல்லைங்க. அப்ப என்கிட்ட மட்டும் எப்படி காசு இருக்கு? இப்பவே பிச்சை எடுத்துட்டாங்க. யாரு? முதலமைச்சரும் பிரதமரும். உங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுங்க, மடி பிச்சை கேட்கிறேன் கொரோனாவுக்காக அப்படின்ட்டாங்க. அப்ப அடுத்து வந்தவொடனே இப்ப என்ன நினைப்பாங்க? ஆமாப்பா நீயும் லாஸ் நானும் லாஸ், வா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிப்போம் அப்படிமா. இப்ப இன்னொரு புள்ள எக்ஸ்ட்ரா விட்டாச்சு. என்ன? பேப்பர் கரன்சில கொரோனா வைரஸ் பரவுதுன்ட்டான்.
ஸ்ட்ரிக்டாவே வந்து சொல்லிட்டாங்க. பேப்பர் கரன்சி வந்து இங்கேயும் வந்திருக்கு, ரொம்ப வலியுறுத்தி சொல்றாங்களாமாங்க. அந்த மீடியாலாம் அப்படி போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. இந்தியாவிலையும் பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது, பேப்பர்ல வந்து கரோனா தொட்டிருப்பீங்க, அந்த கரோனா இங்க போகுது, அது ஏடிஎம் போகுது, எல்லாமே கரோனா மயமாயிருச்சு. அதாவது கரன்சியில மட்டும்தான் இப்ப கரோனா படும். பிரிட்டானியா பிஸ்கெட் பாக்கெட்ல படாது, லேஸ் சிப்ஸ் பாக்கெட்ல படாது, கொக்கோ கோலா பாட்டில படாது, பிஸ்லரி வாட்டர்ல படாது, புரியுதா? மென்டாஸ், பபுள் கம், பீ பூமர் எதுலயுமே படாது, தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எதுலயுமே படாது, அரிசி மூட்டை எதுலயுமே படாது, விவசாய பொருள் எதுலயுமே படாது. அதே மாதிரி இந்த செல்போனு எடுக்கிறான், கொடுக்குறான், பேக்கிங் பண்றான், அதுலயும் கொரோனா வைரஸ்லாம் வராது. புரியுங்களா? வாயிலே வைக்கிற பொருளை கூட கொரோனா வைரஸ் வராது. ஆனா ரூபா நோட்ல கொரோனா வைரஸ் வரும். W H O பரிந்துரை கொடுத்திருக்கு. அதனால உங்க உயிரை காப்பாத்துறதுக்கு இந்த பேப்பர் கரன்சி அழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப தேவை. இப்படி ஒரு புருடா இப்ப விட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தடுத்து இது ஓவரா விடுவாங்க. அடுத்து என்ன சொல்லுவாங்க, பேப்பர் கரன்சி யூஸ் பண்றீங்களா இல்ல வெளியே உங்களை அவுத்து விட்டா வேணாமா? வெளியே போனா தான் நீங்க செலவு பண்ற காசு வேணும், இல்ல வீட்லயே இருங்க பேப்பர் கரன்சியே இருக்கட்டும். அப்ப என்ன பண்ணுவீங்க? வேணாங்க, பேப்பர் கரன்சி எங்களுக்கு தேவையில்லை, எங்களை வெளியே அவுத்து விடுங்க போதும். அப்ப என்ன பண்ணுவாங்க, ஏங்க எனக்கு போனு மெசேஜ் கூட அனுப்ப வராது, மெசேஜ் உனக்கு அனுப்ப வராதுன்னு எங்களுக்கு தெரியும், அதுக்காக தான் நாங்க சிப்பு வச்சிருக்கோம், இந்த கையில வச்சுக்கோ. எப்படி உனக்கு பட்டன் அமுக்க தெரியாது, பாஸ்வேர்டு போட தெரியாது, நெட்டு நெட்டு போயிருச்சு, இப்ப நான் எப்படிங்க செலவு பண்ணுவேன் கேட்பேன்ல. இன்டர்நெட் பேலன்ஸ் இல்லைங்க, நான் நெட்டு போட மாட்டேங்க, நான் எப்படிங்க செலவு பண்ணுவேன்? எங்க அப்பா எழுத படிக்க தெரியாதுங்க, கை நாட்டுங்க, அவர் எப்படிங்க செலவு பண்ணுவார்? அப்ப கொண்டாந்து ஒரு முத்திரை வைப்போம். அந்த முத்திரை தான் அந்த தாபத்துல அது வைக்கிற அந்த முத்திரை. அப்படி அது வச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும், ஈஸியா தெரியும், இருந்துட்டு போகுது, ஒரு பெனிஃபிட் தானே. கேட்டா நம்ம நம்ம ஆளுங்கள் ஒவ்வொருத்தரும் ஆரம்பத்துல இருந்து இந்த தங்கம் வெள்ளி நாணயம் இருந்துச்சு, அதுல இருந்து பேப்பர் கரன்சி வரும்போது உலமாக்கள் என்ன பண்ணாங்க, எளிமைப்படுத்துவதற்காக இதை செஞ்சாங்க. எலி லெஸ் ஈஸி அப்படின்னு. இதுல இருக்கிற பின்னாடி இருக்கிற சூழ்ச்சி உங்களுக்கு தெரியல. ஏன்னா ஒரு கண்ணு அவுட்டு, ஒரு கண்ணு அவுட்டு, பின்னாடி அவங்க என்ன சூழ்ச்சி பண்ணாங்கிறது தெரியாது. இப்ப அடுத்து இன்னும் லேஸ் பேப்பர் கரன்சி வந்ததுனாலதான் நாமெல்லாம் என்ன ஆனோம், ஏழை நாடுகள் பிச்சைக்கார நாடானோம். ஏன்னா என்ன, எழுபதுக்கு ஒண்ணு எவ்வளோ பேப்பர் கரன்சி, ரெண்டாயிரத்துக்கு ஒண்ணு, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு டாலர், இரு எழுபது ரூபாய் கொடுத்தா ஒரு டாலர். இந்த நிலைமையில தான் இன்னைக்கு வந்து உலக நாடுகள்ல எங்க விளைச்சல் அதிகமா இருக்கோ அந்த நாடுகள் எல்லாம் ஏமாத்தி வறுமை நாடுகளா ஆக்குனாங்க. இப்போ இதுல வந்துட்டாங்கன்னா சுத்த சோழின்னு அர்த்தம். ஒரு ஆறு மாசத்துக்கு இவங்க நல்லவங்களா இருப்பாங்க, ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு சலுகை எல்லாம் கொடுப்பாங்க, பதினஞ்சு பர்சன்ட் சலுகை, இருபது பர்சன்ட் தள்ளுபடி. பை பெனிஃபிட்டிங் பை, நீங்க பிரச்சனையே கிடையாதுங்க பை. பேப்பர்ல கூட பாருங்க, பாக்கெட்ல பணம் இருந்துச்சுன்னா கூட நான் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன் அப்படி இப்படிங்களா. மொபைல் போன் கூட தேவையில்லைங்க, சார்ஜ் போடணும், பேட்டரி சார்ஜ் போடணும், கையில இருந்துச்சு பை சிப்பு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. நேரா போனா இப்படி வச்சேன், டிடெக்ட் ஆயிடுச்சு, ஒரு ரெசிப்ட் கொடுத்தா வேலை இல்ல, வந்துட்டே இருக்கேன் ஜாலி அப்படிமா. பிரச்சனை என்ன பின்னாடி சொல்றேன், அது என்னன்னா திருட்டு பயம் இல்லைங்க. எப்படிங்க திருட முடியும், என் காசு என்கிட்ட, அவன் காசு அவன்கிட்ட அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இதுக்கு பின்னாடி வந்து பெரிய பிரச்சனை. இப்ப இதுல என்னன்னா இந்த கரன்சி இதெல்லாமே எடுத்துக்க, இந்த அடக்குமுறை எல்லாமே எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்களுடைய உழைப்பை சுரண்டுறது தான். மக்களுடைய மக்கள் கஷ்டப்பட்டு உழைப்பான், அவங்ககிட்ட இருந்து உழைப்பை என்ன பண்ணுவான், மேல உட்காந்துக்கிட்டு அவன் சுரண்டிடுவான். அதுதான் வந்து ஜுலும், அநியாயம் வந்து அதுதான். இப்ப ஃபிரௌன் என்ன பண்ணான், கஷ்டப்பட்டு பனி இஸ்ராயல்கள்ட்ட வேலை வாங்கினான், அடக்குமுறை செஞ்சு வேலை வாங்கிட்டே இருந்தான். சம்பளம் கொடுத்தானா? கொடுக்கல. அவங்களுக்கு சரியான மாதிரி ரேஷன் கொடுத்தானா? சாப்பாடு போட்டானா? போடல, வாங்கிட்டே இருந்தான். அதே மாதிரி தான் வெள்ளைக்காரங்க என்ன பண்ணாங்க, இந்தியா வந்தாங்க. இந்தியா வரும்போது அவங்க என்ன பண்ணாங்க, அடக்குமுறை செஞ்சு நம்மள்ட்ட இருந்து வரி வசூல் பண்ணிட்டே இருந்தாங்க. நாம வந்து வரி கொடுக்கணும். இந்த லகான் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், மழையே பெய்யாது, ஆனா என்னம்மா இந்த வருஷம் நீங்க வந்து இத்தனை மூட்டை நெல்லு கொடுத்தானும் அந்த அந்த அமெரிக்கான வச்சு அப்புறம் கிரிக்கெட் விளையாடி அதெல்லாம் நடக்கும்ல. அதாவது அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் எப்படி வெள்ளைக்காரங்க வந்து அடக்குமுறை பண்ணி இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அப்ப அடுத்து அவங்க என்ன பண்ணாங்க, மக்கள் எல்லாம் கிளர்ச்சி பண்றான், ரொம்ப ஓவரா பேசுறான்னு என்ன பண்ணாங்க, வெள்ளைக்காரன் நம்மளை அடக்கி ஆண்டுட்டு இருக்கும் போது பேப்பர் கரன்சி இருந்துச்சா? பேப்பர் கரன்சி இல்ல, தங்க நாணயம் வெள்ளி நாணயம் தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்கோம். எங்க அம்மா அப்பா அந்த காலத்துல, எங்க தாத்தா பாட்டி காலத்துல என்ன பயன்படுத்திருக்காங்க, செம்பு காசு, இரும்பு காசு, இந்த காசு தான் பயன்படுத்துறாங்க. அதுக்கு சுயமா மதிப்புகள் இருந்துச்சு. படிப்படியா இவன் வெள்ளைக்காரன் சுதந்திரம் கொடுக்கும்போது என்ன பண்ணான், இந்த பேப்பரையும் கொடுத்துட்டு போயிட்டான். இதை வச்சுக்கோ, நீ ஏன் முன்னேறிக்கோ அப்படின்ட்டான். லகான்ல என்ன நடந்துச்சு அதே இப்ப நடந்துட்டு இருக்கு. மாங்கு மாங்குன்னு உழைச்சிக்கிட்டு அவனுக்கே தெரியாம பேப்பர் வடிவத்துல நாம என்ன பண்றோம், வேலை செஞ்சு செஞ்சு அவனுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கோம். இப்ப அடுத்து என்ன பண்ணிட்டோம், இதுலயும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம், நீ எங்களை ஏமாத்துற மாதிரி தெரியுது அப்படின்னு. இப்ப அடுத்த ஸ்டேஜ் என்னது, பேப்பரையும் எடுத்துக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, ஏமாத்துனதும் தெரியாது, வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. இப்ப இதுல அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இருக்கு. உதாரணத்துக்கு இந்த ஷாஹீன் பாக் மேட்டர் எடுத்துங்க. இந்த ஷாஹீன் பாக் மேட்டர் எடுத்துங்க, என்ன ஆயிப்போச்சு, அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டு சட்டம் போட்டுச்சு. மக்களுக்கு என்னாச்சு, அதிருப்தி. மக்களுக்கு என்னாச்சு, அதிருப்தி. நாங்களாம் ஒண்ணு சேர்ந்து போராடுறோம். சில பேர் சேர்ந்துட்டாங்க, ஒரு லட்ச கணக்குல கோடி கணக்குல சேர்ந்துட்டாங்க. சேர்ந்து ஒரு இங்க உயிரோட ஒரு நம்ம ஊர்ல கணக்கு எடுத்துங்களா, ஒரு ஊர் ஒரு சின்ன ஊர்ல எடுத்துங்க, ஆயிரம் பேர் உட்காந்துட்டான். அந்த ஆயிரம் பேருக்கு என்ன வேணும், சாப்பாடு வேணுமா? அந்த ஆயிரம் பேர் உட்கார்றதுக்கு பந்தல் வேணுமா? அந்த ஆயிரம் பேருக்கு மைக் செட்டு, லைட்டு, லொட்டு லொசுக்கு ஒரு நாளைக்கு பட்ஜெட் எவ்வளவு இருக்கும்? ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் இப்படி தேவைப்படும், ரெண்டு லட்சம் தேவைப்படும். இது பேப்பர் கரன்சியா இருக்குங்காட்டி தான் இவன் பாக்கெட்ல எல்லாம் பணம் இருக்கு. நாலு பேர் வந்து டொனேஷன் கொடுக்க முடியுது. புரியுதா? இது டிஜிட்டல் ஃபார்மேட்ல போயிருச்சு. சாயின் பாக் பந்தல் போடுறதுக்கு என்ன வேணும், டிஜிட்டல் கரன்சி வேணும். எவன் எவனெல்லாம் முஸ்லீமோ அவன் டிஜிட்டல் கரன்சி எல்லாம் லாக்கு. எவன் எவனெல்லாம் முஸ்லீமோ அவன் டிஜிட்டல் கரன்சி லாக்கு. காசு கொடுக்கலன்னா பந்தல்காரன் பந்தல் போடுவானா? தண்ணிக்காரன் தண்ணி கேன் கொண்டாந்து வைப்பானா? தண்ணி இல்லைன்னா உங்க பொண்ணு பிள்ளைங்களாம் வந்து ரோட்ல உட்காருமா? வெயில்ல நம்ம உட்காருவோமா? போராடுவோமா? நம்ம கொடுக்குற பணக்காரன் பணக்காரனா இருப்பானா? ஒரே நாள் அவன் பிச்சைக்காரனா போயிடுவான். புரியுதா இல்லையா? ஏன் திருடுனா எது திருடுனா ஒண்ணும் பண்ண முடியாது. நடுவுல ஒரு ஹேக்கர் போதும். கவர்மெண்ட் என்ன சொல்லுவோம், நாங்க எதுவும் பண்ணலைங்க. அவன் அக்கௌண்ட் சைபர் செல்ல வச்சு ஒருத்தன் ஹேக் பண்ணிடுவான். புரியுதுங்களா? ஐடி விங் இருக்குல்ல, ஆர்எஸ்எஸ் காரன் பிஜேபி காரன் விங் வச்சிருப்பான். அவன்கிட்ட அந்த பேங்கோட மொத்த பாஸ்வேர்டு கொடுத்துருவான். muslim பேங்க் எல்லாம் லாக் பண்ணி விட்டுருவான். புரியுதா? சோத்துக்கு சிங்கி. ஒரு முஸ்லீமும் நன்கொடை பண்ண முடியாது, ஒரு முஸ்லீமும் ஹெல்ப் பண்ண முடியாது. எவ்வளவு கொடூரமான உலகம் வரப்போகுதுன்னு பாருங்க. டிஜிட்டல் கரன்சி மட்டும் ரெண்டு கைகளாம் நம்ம உலமாக்கள் ஏத்துக்குவாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. ஹலால் ஃபத்வா கொடுப்பாங்க, ஹலால் இது முற்றிலும் ஹலால் சொல்றாங்க. கண்ணு அவிஞ்சு போச்சு உங்களுக்கு, முற்றிலும் ஹலால். ஒரு நாள்ல இந்த சமுதாயம் நடுத்தருக்கு வந்துடும், பிச்சை எடுத்துரும், மிருகத்தனமா நடந்துக்குவான். மக்கள் பசியில வாடுவாங்க, இவங்க இப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. இவங்க உட்காந்து மனித குல நன்மைக்கு உலகம் ஹீட் ஆகுதுன்னு சொல்லி உட்காந்து மாநாடு நடத்திட்டு இருப்பான். வெளி ரோட்ல பசியில சுருண்டு சுருண்டு இன்னைக்கு எடுத்துங்க, டெல்லியில ஐநூறு கிலோமீட்டர் நடந்து போறான். மனித குலத்தை காப்பாத்துறதுக்காக இவ்வளவு பெரிய நடவடிக்கை எடுத்துட்டாங்க கொரோனாவுக்கு. ஆனா டெல்லியில ஐநூறு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு இருக்கான். குழந்தைங்க, சின்ன சின்ன குழந்தை நடந்துட்டு அவங்க அம்மா போகுது. கான்பூர் எங்க இருக்கு, டெல்லி எங்க இருக்கு, பஸ் இல்லை, ஏற்பாடு இல்ல. அத்தனை ஊரை பத்தி பிரச்சனை இல்லை. யாராவது இறக்கணும். அந்த கல் கொஞ்சமா அசைஞ்சிருக்கா? அந்த பொம்பளைங்களா ரோட்ல இருக்காங்க, இப்படி எல்லாம் இருக்காங்க. இல்ல சோசியல் டிஸ்டன்ஸ் ஒட்டக்கூடாது, தள்ளி தள்ளி நில்லு. போலீஸ் எப்படி இருக்குங்க, எவ்வளவு இறக்கமா பாசமா நடந்துக்கிறாங்க நம்ம கிட்ட. மக்கள் எல்லாம் சிரமத்துல இருக்கிறாங்க. இவன் சாப்பிட்டு இவன் சாப்பாடு வழி இல்லாம இருக்கான். இவன் ரோட்ல குழந்தைக்கு பால் வாங்க போனான் அடிச்சு கொண்டான்.
எவ்வளவு பாசமா நடந்துக்கிறாங்க. இதுதான் தாபத்துல வருது. எவனுக்குமே இங்க இறக்கமே கிடையாது, எவனுக்குமே இங்க கொஞ்சம் கூட இறக்கமே கிடையாது. காட்டு மிராண்டி எல்லாம் மாறிடுவாங்க. அப்ப டிஜிட்டல் கரன்சி அத்தாரிட்டி மட்டும் உங்க கையில போச்சுன்னா அன்னியோட ஜனாசான்னு அர்த்தம். அது சொல்றாங்களா, ஈசா நபி வரும்போது, இத இவங்க வரும்போது, மஹதி islam வரும்போது இந்த பூமி அநியாயத்தால் நிரம்பிருண்டு கொத்து கொத்தா நாம பசியில வாடிட்டு இருப்போம். நம்முடைய அக்கௌண்ட்லாம் ஃப்ரீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நமக்கு விரும்புறதை செய்ய வைப்பாங்க. அக்கௌண்ட் ஃப்ரீஸ், தொழுவுறியா, பள்ளிவாசல் மூடுறியா, மூணுனா அக்கௌண்ட் ஓப்பன் இல்லைன்னா என்ன, சரிங்க மூடிடுறேங்க. ஒண்ணுமே பேச முடியாது. எத்தனை உரிமைகளை பறிக்க முடியும்? மீறி பேசணும்னா நான் பண்ணல, கம்ப்ளைண்ட் கொடு, நடவடிக்கை எடுக்கப்படும். உங்க அக்கௌண்ட்ல நான் ஒரு லட்ச ரூபாய் திருடிட்டேன், எவன் திருடினானே தெரியாது. சைபர்ல தெரியுமா? சைபர்ல புகார் கொடுக்குறவங்களாம் போய் பாருங்க. எவனாவது ஒருத்தன் ஆபாசமா பெண்களை எடுத்து வீடியோ நெட்ல விட்டுருவான். அது எங்க இருந்து ரிலீஸ் ஆச்சுன்னா எவனுக்குமே தெரியாது. அது எங்க போகும்னு அவன் எவனுக்குமே தெரியாது. அந்த பொண்ணு செத்துரும் தற்கொலை பண்ணிட்டு. சைபர் அவ்வளவு பெரிய ஆபத்து. அதனாலதான் ALLAH சொல்ற கரன்சி இருக்கணும், தங்க காயின். இப்ப அதுதான். இப்ப நாம என்ன பண்ணணும்னா, muslim கள் muslim சகோதரர்கள் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்முடைய இருக்கிற அந்த பேப்பர் கரன்சியை, சும்மா அந்த சேவிங்ஸ்ல வச்சிருக்கிற கரன்சி எல்லாம் என்ன பண்ணணும்னா, முதல் முதல்ல கோல்டா மாத்தணும். முதல்ல முதல்ல தங்க காயினா எல்லாமே கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும். பேப்பர் கரன்சி இருக்கிறது எல்லாமே எவ்வளவு நமக்கு வியாபாரத்துக்கு தேவையோ, எது தவிர்க்கவே முடியாத ஒரு டிரான்சாக்சனுக்கு தேவையோ அந்த அளவு மட்டுமே வச்சுக்கணும். அதே மாதிரி சொத்துக்கள் இருந்தாலும் அதை அதை கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கிறது சிறந்தது. ஒரு லேண்ட் இருக்கு, இடம் இருக்கு அப்படின்றது வச்சுக்கலாம். அந்த லேண்ட் இருந்தா கூட அதை கூட வித்துட்டு கோல்டா மாத்தி வச்சுக்கலாம். அஞ்சு வருஷம் பத்து வருஷம் சிஸ்டம் நல்லா தெரியுது கண் கூட. மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா தாபத்துல இருந்து இன்னொரு அஞ்சாறு வருஷத்துல டிக்ளேர் ஆயிரும். ஆயிருச்சுன்னா முடிஞ்சு போச்சு. டிஜிட்டல் கரன்சி என்னைக்கு வருதோ அன்னைக்கே நமக்கு சமாதின்னு அர்த்தம். நல்லவங்களுக்கு எல்லாருக்குமே அது சமாதி அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பண மதிப்பு, அவன் வைக்கிறதா மதிப்பு. எது டிஜிட்டல்ல நம்பர் வந்ததும் தெரியாது, நம்பர் போனதும் தெரியாது. மரம், கால்நடை, தங்கம், இது மூணு மட்டும் தான் பயன் தரும். செடி கொடி ரெண்டு கொய்யாக்காய் வச்சுன்னா கொய்யாக்காய் பறி சாப்பிடலாம். மாங்காய் இருந்ததுன்னா மாங்காய் சாப்பிட்டுக்கலாம். கால்நடை, ஆடு, கோழி, இந்த மாதிரியான இது இருந்ததுன்னா போதிக்கலாம், அவ்வளவுதான். அப்ப மாற்று விஷயங்கள் எது இருந்தாலும் நம்ம என்ன ஆயிரும், மாற்று ஏதாவது என்ன சொல்றது, மாற்றமான விஷயங்கள் நம்ம எதை பேசினாலும் நம்மளை என்ன பண்ணிடுவாங்க, லாக் பண்ணிடுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணி விட்டுருவாங்க, நம்மளை அடக்குமுறைக்குள்ள கொண்டு வந்துருவாங்க. அப்ப இந்த பிராணி வெளிப்படுறது இருக்கு இல்லையா, இது எப்ப நடக்குங்கிறதும் சில ஹதீஸ்கள் இருக்கு. இந்த பிராணி எப்ப வெளிப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நோயம் பின் ஹம்மாதுடைய ஹதீஸ்ல தொள்ளாயிரத்தி அஞ்சாவது ஹதீஸ்ல வந்து வருது. இது சரியான ஹதீஸ், ஹாக்கிம்ல இந்த ஹதீஸ் இருக்கு, ஹாக்கிம் நம்பர் நோட் பண்ண முட்டான். சூரியன் மேற்கிலிருந்து உதிக்காத வரை மஹதி வரமாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ் இருக்கு. மஹதி வர்றதுக்கு முன்னாடி என்ன நடந்துருமா, சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கிறது. அப்ப நான் அது சொன்னது மேட்ச் ஆகுது பாருங்க. இந்த மேற்கத்திய கலாச்சாரம் தான் இந்த சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கிறதுங்கிறது. மக்கள் நன்மை ஏவி தீமை தடுப்பதை கைவிடும் போது பூமியிலிருந்து பிராணி வெளிப்படும். மக்கள் தாவா செய்யறது விட்டுட்டோம்னா என்ன நடக்கும், பூமியிலிருந்து பிராணி வெளிப்பட்டுரும். அப்போ இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா ஹாக்கிம்ல எட்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு, நோயம் பின் ஹம்மாதுல ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஏழாவது ஹதீஸா இருக்கு. இப்ப இதுல இன்னும் இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நன்மை ஏவி தீமையை தடுக்கிறது கைவிடும் போதுன்னா நம்ம தான் தாவா செஞ்சுட்டு தானே இருக்கோம் அப்படின்னு நினைப்போம். தாவாங்கிறது இது கிடையாது.
தாவா எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருக்கணும். புரியுதா இல்லையா? தீமை வந்து நூறு கிராம் இருக்குன்னா தாவா வந்து ஒரு ஐம்பது கிராமாவது இருக்கணும். அஞ்சு கிராம் தாவா இருந்தா அது தாவா கிடையாது, ரொம்ப கம்மி, பலவீனமான தாவா நம்மளுது. ரொம்ப அவ்வளவு பெரிய இதுல ஒரு குட்டி குரல், கீச்சு குரல் தான் கேட்டுட்டு இருக்கு. உலகத்துல ஏதோ ஒரு மூலையில ஒரு நாலஞ்சு பேர் இம்ரான் ஹுசேன் மாதிரி, அப்ப அந்த மாதிரி இந்த மாதிரியான இக்காமத்து பேசுற நல்ல சகோதரர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள் வந்து அங்கங்க இருந்து சும்மா ஒரு குட்டி குட்டியா தான் தாவா நடக்குதே தவிர பெரிய லெவல்ல ஒரு போராட்டம் வந்து இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு கேம் ஒன் சைடா போயிருச்சுல. இன்னைக்கு சேலஞ்சுக்கு வந்து இன்னைக்கு islam வந்து தீனா நிக்குதா? ஐம்பது வருஷத்துக்கு அறுபது வருஷம் மாதிரி இருந்துச்சு, மிகப்பெரிய ஒரு சக்தியா இருந்துச்சு. யாரு யுவானல் muslim அவங்களுடைய மூவ்மெண்ட், ஜமாத் இஸ்லாமி மூவ்மெண்ட், இதெல்லாம் பெரிய இன்ஃபுளுன்ஸ் பண்ணிச்சு, பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இன்னைக்கு அந்த வீரியத்தோட இவங்க இருக்காங்களா? இல்ல. இன்னைக்கு வந்து மேற்குல இருந்து சூரியன் உதிச்சதுக்கு அப்புறம் இந்த சின்ன சின்ன விளக்குகள்லாம் ஒளியில இருந்து போயிருச்சு. இவங்க எல்லாம் வந்து ரொம்ப ஒரு இது மாதிரி ஆயிட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில அந்த தாவா வந்து இன்னைக்கு வந்து இல்ல, கிட்டத்தட்ட விட்டுட்டாங்க. இன்னைக்கு கூட நான் சொன்னல, சில உலமாக்கள் இருக்கிறாங்க, அவங்க சொல்றாங்க நாங்க தோத்துட்டோம் அப்படியே சொல்றாங்க. இக்காமத்து தீன் விஷயத்துல நாங்க தோத்துட்டோம், நாங்க நம்பிக்கை இழந்துட்டோம், இனி வந்து இந்த உம்மத்திலிருந்து ஒரு எழுச்சிங்கிறது கண்ணுக்கு முன்னாடி தெரிய மாட்டேங்குது. அதுக்குன்னு பாருங்க மாறி வருவாங்க, இப்படி எல்லாம் கிடையாது. வரும், அடி உளுந்ததுக்கு அப்புறம் தான் எழுச்சி வரும். அடி உழுவாமலே எழுச்சிங்கிறது தான் வராதே தவிர அடி உளுந்ததுக்கு அப்புறம் ஒரு எழுச்சி வரும். கடைசி வெற்றி முஸ்லிம்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய எழுச்சி காத்துட்டு இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா விலை கொடுக்காமல் எழுச்சி இல்ல, மிகப்பெரிய உயிர் பலி இந்த சமுதாயம் கொடுக்கும். மிகப்பெரிய அளவுல இழப்புகளை சந்திச்சதுக்கு அப்புறம் இது நடக்கும். அப்ப அந்த அதை தான் வந்து இந்த இடத்துல அந்த தாவாவோட பொருத்திக்கணும். அதுல இன்னொரு ஹதீஸ் muslim ல என்னன்னு பாத்தீங்கன்னா, மறுமை நாளில் முதல் அடையாளம் சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பதும் முற்பகல் நேரத்தில் பிராணியின் வெளிப்படுதலும் ஆகும். இதில் எது முதலில் வந்தாலும் மற்றது விரைவில் வந்துவிடும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்புறம் ரெண்டு அடையாளமும் சேர்த்து சொல்றாங்க. சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கிறதும் பிராணி வெளிப்படுறதும் ரெண்டும் அடுத்தடுத்து வரும். இதுல இது ஃபர்ஸ்டா அது ஃபர்ஸ்டாங்கிறது தான் பார்த்துட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்றாங்க. அப்ப சூரியன் மேற்கிலிருந்து உதிச்சிருச்சு. ஏன்னா மஹதி அலி இஸ்லாமுடைய அந்த ஹதீஸ் படின்னு சொல்றோம்ல, சூரியன் மேற்கிலிருந்து உதிச்சிருச்சு, அடுத்ததாகத்தான் தாபத்துல் அர்து வர வேண்டிய நேரம். இது எப்ப வரும்னு டைமும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த muslim ல ஒரு ஹதீஸ் வரும், என்னன்னா முற்பகல் நேரத்தில், அதுல வருது இல்ல முற்பகல் நேரம். முற்பகல் நேரம்னா எது? இதுதான் இப்ப மணி என்ன பதினொன்றரை பன்னெண்டு, இந்த மாதிரியான ஒரு நேரம் தான் முற்பகல் நேரம். அப்ப அந்த முற்பகல் நேரத்துல என்ன ஆகும்? சூரியன் வெளிப்படும். அப்ப இது என்னது? தாபத்துல் அர்து வெளிப்படும் சொல்றாங்க. அப்ப முற்பகல் எப்படி கணக்கு பாக்குறது? எப்படி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹதீஸ் வருது இல்லையா, நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்களே, எனது சமுதாயத்துக்கு வந்து ALLAH வந்து அரை நாள் அவகாசத்தை வந்து நான் எக்ஸ்ட்ரா கேட்பேன், அதை எனக்கு கொடுப்பான் ALLAH அப்படின்னு சொல்லிட்டு, என் சமுதாயத்திற்கு எனது இறைவன் அரை நாள் அவகாசத்தை நீட்டித்து தருவான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன். அரை நாள் என்பது எது அப்படின்னு கேக்குறாங்க, ஐநூறு வருடம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் ஒரு நாள் முடிஞ்சது, இப்போ ரெண்டாவது நாள்ல நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது நாள் எவ்வளவு நமக்கு டைம் சமுதாயத்துக்கு? அரை நாள் தான். அப்ப ஒரு நாள்ல பாதி எடுத்தீங்கன்னா என்னது? பகல் நேரமா முற்பகல் நேரமா? அப்ப நமக்கு இந்த அந்த நேரத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம், புரியுதா? ALLAH வுடைய கணக்குல ஒரு நாளுங்கிறது ஆயிரம் வருடம். அப்ப ஒரு நாள் முடிஞ்சிருச்சு ஆயிரம், இப்ப ஆயிரத்தி நானூத்தி நாற்பது. இப்ப முற்பகல் நேரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோமா? இப்ப இந்த நேரத்துல தான் தாபத்துல ரைஸ் ஆகுங்கிறது புரியுதா இல்லையா?
இப்ப இதை வச்சு பார்க்கும்போது ஒன்றரை நாளுங்கும் போது ஒரு நாளுங்கும் போது பாதி நாள் தானே இப்ப கடந்துட்டு இருக்கோம். பாதி நாள் முழுமையாயிருச்சுன்னா நம்ம தவணை ஓவர். தவணை முடிஞ்சா இது சில பேர் நினைச்சுக்கிறாங்க அது எப்படி ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துல மறுமை வரும். இது தவணை மறுமையை குறிக்காது, சமுதாயம் அழிக்கப்படுறதை குறிக்கும். அதுக்கப்புறம் வேலையை நம்ம இருந்து புடுங்கிடுவான், புடுங்கி அடி பின்னி எடுத்துருவோம். வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நம்மள அடி அடிக்க மாட்டான் எப்பயுமே. அதான் அல்லாஹ்வுடைய உசூலு. நல்லா முடிக்கவே இல்லை, அதுக்குள்ள நீ அடிக்கிறியம்மா, நீ முக்கு பாவா, நீ எவ்வளவு நாள் முக்கிறன்னு நானும் பாக்குறேன், நீ எவ்வளவு நாள் முக்கிறன்னு நானும் பாக்குறேன் அப்படிங்கறத ALLAH கொடுக்குற டைம். அது எவ்வளவு நாள் டைம் கொடுப்பான், அது ஃபுல்லா விட்டுட்டே இருக்க மாட்டான். ஆயிரத்தி ஐநூறு வருஷம் அதுக்குள்ள நீ ரசூலுல்லாஹ்வுடைய மிஷனை கம்ப்ளீட் பண்ணணும். பண்ணலைன்னா அடி சரீர் விழுவும். ஈசா நபி வந்து முழு குலாஃபத்தை கொண்டு வருவாங்கன்னு ஹதீஸ் இருக்கா? ஈசா நபினா நம்ம உம்மத் தான். அப்ப ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் சுளுக்கு போட்டதுக்கு அப்புறம் அவரு தானே வந்து வேலை செய்ய போறாரு. முழு உலகமும் வந்து ALLAH்வுடைய தீனை யார் கொண்டு போய் சேர்த்த போறாங்க? ஈசா நபிக்கு முன்னாடி நாம வேலை செஞ்சா நாம நல்லவங்க. ஈசா நபி வந்ததுக்கு அப்புறம் வேலை செஞ்சோம்னா அடி செருப்படி வாங்கிட்டு அவங்க கிட்ட நாம ஹெல்ப்பர் வேலைக்கு போக போறோம்னு அர்த்தம். ஈசா நபி லீட் பண்ணா ஈசா நபி தலைமையில தானே ஆட்சி நடக்கும். இந்த உம்மத்துக்கு வந்து இது கிடையாது. அது ஒரு தனி கூட்டணின்னு வைங்க.